செய்ய பரத்துவமாய் செய்ய பரத்துவமாய் சீரார் வியூகமாய் துய்ய விபவமாய் தோன்றி இவற்றுள் எய்தும் அவர்க்கு இந்நிலத்தில் அர்ச்சாவதாரம் எளிதென்றான் பன்னு தமிழ் மாறன் பயின்று பன்னு தமிழ் மாறன் பயின்று. வசந்த் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். பக்தி நேரம் நிகழ்ச்சியின் மூலமாக நித்தியம் உங்க எல்லாரையும் சந்தித்து பல அற்புதமான திருத்தலங்களுடைய ஒரு மகாத்மியம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தபடி வந்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு க்ஷேத்திரத்துக்கும் அவ்வளவு விசேஷங்கள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அந்த விதத்துல நூத்தி எட்டு திவ்ய தேசத்தினுடைய ஒரு பெருமைகள் என்ன அப்படிங்கிறத பார்த்து வருகின்றோம். அதில் ஸ்ரீரங்கம் என்று சொல்லக்கூடிய முதல் திவ்ய தேசத்தின் பெருமையை பார்த்தோம். அடுத்தாப்புல உறையூர்ல இருக்கக்கூடிய அழகிய மணவாளனுடைய ஒரு காருண்யம் எப்பேற்பட்டது அப்படிங்கிறத பார்த்தோம். இன்றைய தினம் பார்க்க போறது எது அப்படின்னா, சோழ நாட்டு திருத்தலங்களில், அதாவது சோழ நாட்டு திவ்ய தேசங்களில் மூன்றாவதாக இருக்கக்கூடிய திருத்தலம் திருக்கரம்பனூர் அப்படின்ட்டு பெயர், உத்தமர் கோவில் அப்படின்னு சொல்கின்றார்கள். உத்தமர்ங்கிற வார்த்தையை கேட்ட உடனே நமக்கு என்ன நினைவுக்கு வருது அப்படின்னு பார்த்தா கோதை பாடுவது தானே ஞாபகம் வருது. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி, ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி, நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து, தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து, ஓங்கு பெருஞ்சென்னல் ஊடு கயலுகள, ஓங்கு பெருஞ்சென்னல் ஊடு கயலுகள, பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த மூலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய் எம்பாவாய். ஆ. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி அப்படின்ட்டு இறைவன் புருஷோத்தமன் என்று நமக்கு இந்த கோதையினுடைய திருப்பாவை நினைவுக்கு வரக்கூடியது. இந்த கோவில்ல இருக்கக்கூடிய பெருமாளுக்கு உத்தமன் அப்படின்ட்டு பெயர். வெறும் உத்தமன் அல்ல, புருஷோத்தமன் அப்படின்ட்டு இங்க இருக்கக்கூடிய பெருமாளுக்கு திருநாமமாக இருக்கின்றது. பெருமாள் Divya Desam அப்படின்னு எல்லாம் நம்ம சொல்றோம். Divya Desam அப்படிங்கிறது இறைவன் பல ரூபங்கள் எடுத்து ஒவ்வொரு ரூபத்திலும் நமக்கு ஆனந்தத்தை தருகின்றார். நின்ற கோலம், அமர்ந்த கோலம், கிடந்த கோலம் என்று இறைவனுடைய பல கோலங்களை நாம் தரிசிக்கின்றோம். ஆனால் அதே இறைவன் எப்படியெல்லாம் இருக்கின்றார், எங்கெல்லாம் இருக்கின்றார்னு பார்க்கும் பொழுது பரம், விபவம், வியூகம் இப்படி நிறைய நம்ம சொல்றது உண்டு. பரம் என்று சொல்லக்கூடியது நித்திய சூரிகளுக்கு கிடைக்கக்கூடிய பெரும் பேரு. அந்த நித்திய சூரிகள் ஒவ்வொரு நாளும் இறைவனை சேவித்தபடி அவருக்கு பாமாலைகளை சூட்டக்கூடிய பெரும் பேறு பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். அதைதான் பரத்வம், பரம் என்று சொல்கின்றோம். அடுத்து சொல்லும் பொழுது வியூகம் அப்படின்னு சொல்லுவது. இந்த வியூகம் அப்படிங்கிறது என்னன்னா விஸ்தாரம் செய்வது, விரிவுபடுத்துதல் அப்படின்ட்டு அதற்கு பொருள். வியூகம் அப்படிங்கிறது அடுத்தாப்புல இறைவன் க்ஷீரசாகரத்துல பள்ளி கொண்டிருக்கக்கூடிய அந்த கோலமானது அது தேவர்களுக்கெல்லாம் கிட்டக்கூடிய ஒரு கோலமாக இருக்கின்றது. இந்த மூன்றாவதாக சொல்வது விபவம் அப்படிங்கிறது. இந்த விபவம்ங்கிறது என்னன்னா இறைவன் இறங்கி வருவது அப்படின்ட்டு பொருள். இறைவன் எப்படி இறங்கி வருகின்றார் என்று பார்த்தால் அவதாரங்கள் எடுத்து இறங்கி வருகின்றார். ராம அவதாரம், கிருஷ்ண அவதாரம், இந்த மாதிரி பல அவதாரங்களை எடுத்து அவரோ பூலோகத்திற்கு இறங்கி வருவது இருக்கின்றதே, இதை விபவம் என்று சொல்கின்றோம். நாலாவதாக சொல்லும் பொழுது அந்தர்யாமி அப்படின்னு சொல்லுவது, அதாவது நமக்குள்ளே அந்த இறைவன் தான் இருக்கின்றான் என்று நம்முள்ளில் இருக்கக்கூடியவர், சகல ஜீவராசிகளில் இடத்திலும் உள்ளே இருப்பது அவர்தான் என்பதுதான் அந்த அந்தர்யாமி என்று சொல்வது.
அடுத்து சொல்லும் பொழுது அர்ச்சாவதார மூர்த்தி, எங்கெல்லாம் இறைவனை நாம் மூர்த்தமாக சேவிக்கின்றோமோ விக்கிரக வழிபாடு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ரூப வழிபாடு என்பது இந்த அர்ச்சம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இதுல எளிதானது எது என்று பாடும் பொழுது அர்ச்சாவதார திருமேனி தான் நம்மள மாதிரி இருப்பவர்களுக்கு எளிமை. ஏன் அப்படின்னா பரத்வமா அனுபவிக்க நம்ம நித்திய சூரிகளா கிடையாது. நித்திய சூரிகளா இருந்திருந்தா நம்ம இந்த லோகத்திற்கே வந்திருக்க மாட்டோம். நாம் நித்திய சூரிகள் கிடையாது. இரண்டாவதாக சொல்லப்படுவது க்ஷீரசாகரம். அங்கு தேவர்கள் வந்து இறைவனை சேவிக்கின்றார்கள். நம்ம தேவர்களானா அதுவும் கிடையாது. அதனால அந்த இரண்டாவது நிலையான வியூகத்தையும் நம்மளால தரிசிக்க முடியல இன்று வரை. அடுத்தாப்புல பார்க்கும் பொழுது மூன்றாவது தான் இந்த விபவம் அப்படின்னு சொல்கின்றோம். இந்த விபவம் அப்படிங்கிறதுல இறைவன் ராமனாகவோ கிருஷ்ணனாகவோ பல அவதாரங்கள் எடுத்து வரும் பொழுது நம்ம எப்படி இருந்தோம் நமக்கு தெரியாது. நாம் அதை உணர்ந்தாற்று இப்பொழுது இல்லை. அதனால அது பற்றியும் நமக்கு தெரியாது. நான்காவது அந்தர்யாமி, இறைவன் நமக்குள்ளத்தான் இருக்கின்றான் என்பதை உணர்வு அளவுக்கு நம்மெல்லாம் பக்குவ ஞானிகளா இருக்கோமானா கிடையாது. ஏன்னா இறைவன் நமக்குள்ள இருக்கான் என்று என்று உணர்கின்றோமோ அன்று இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை வஸ்துக்கள் மீதிலும் இருக்கக்கூடிய பற்றானது நம்மை விட்டு அகலுகின்றது. ஆனா நமக்கு அது நடக்கலையே. நம்ம சுத்தி இருக்கிற வஸ்துக்கள் எல்லாத்தின் மீதும் நமக்கு பற்று இருக்கின்றது, பிடிப்பு இருந்து கொண்டே தானே இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அந்த அந்தர்யாமின்னு சொல்லக்கூடியதை உணரும் அளவிற்கு ஒரு பக்குவம் எல்லாருக்கும் கிடைத்து விடுவதில்லை. சரி, அப்ப கரை சேரவே முடியாதா, என்ன செய்வதுன்னார். அதற்காகத்தான் எளிமையாக அர்ச்சாவதார மூர்த்தியாக பல திருத்தலங்களில் இறைவன் எழுந்தருளி உள்ளார். ஒவ்வொரு தெய்வத்தையும் விக்கிரக வழிபாடாக நாம் செய்யும் பொழுது எப்படியாவது அந்த விக்கிரக வழிபாடில் தொடங்கி பரத்துவத்தை அனுபவிக்கக்கூடிய நித்திய சூரிகளுக்கு கிடைக்கும் பாக்கியம் நமக்கும் கிடைக்க வேண்டும் என்று அந்த இறைவனை வழிபடுவதற்கு இதை விட ஒரு எளிமையான மார்க்கம் இருக்கா அப்படின்னு தெரியாது. அதுதான் இந்த ரூப வழிபாடு, அர்ச்சாவதார மூர்த்தியாக இறைவன் வந்து நமக்கு அனுகிரகம் செய்யக்கூடியது. அப்படிப்பட்ட இறைவன் பல திவ்ய தேசங்களில் நமக்கு காட்சி தருகின்றார். ஏன் திவ்ய தேசம்ங்கிறதையும் நம்ம பார்த்தோம். பன்னிரு ஆழ்வார்கள் மங்களாசாசனம் செய்யக்கூடிய அந்த திருத்தலங்களைத்தான் Divya Desam என்று சொல்கின்றோம். இப்படி அவ்வளவு ஒரு அருமையான கோவில் இந்த திவ்ய தேசங்களில் தான் உத்தமர் கோவில் என்று சொல்லக்கூடியது. இது எல்லாமே சோழ நாட்டு தலம்ங்கிறத பார்த்தோம். திருச்சியிலேருந்து எல்லாமே ரொம்ப ரொம்ப கிட்ட இருக்கக்கூடியது. ஸ்ரீரங்கமாகட்டும், இதுக்கு முன்னாடி பார்த்த உறையூர் ஆகட்டும், இன்னைக்கு பார்க்க போற உத்தமர் கோவில் ஆகட்டும், அடுத்து பார்க்க போற திருவெள்ளறை ஆகட்டும், இப்படி எல்லா கோவில்களுமே திருச்சிராப்பள்ளியிலேருந்து ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய திருத்தலங்களாக இருக்கின்றது. அந்த விதத்துல இந்த உத்தமர் கோவிலில் இறைவன் எப்படி எழுந்தருளினார் என்று, அந்த இறைவனை யார் அழகாக பாடினார் என்பதையும் நாம் இன்று ஸ்மரிக்க இருக்கின்றோம். திருமங்கையாழ்வார் இந்த திருத்தலத்தின் பெருமையை பற்றி பாடும் பொழுது உத்தமன் என்று அற்புதமான ஒரு குறிப்பை நமக்கு தருகின்றார். அவர் எப்படி பாடுறார் அப்படின்னா, பேராய் குறுங்குடியம் பெருமானை பேரானை குறுங்குடியம் பெருமானை திருத்தண்கால் ஊரானை கரம்பனூர் உத்தமனை கரம்பனூர் உத்தமனை கரம்பனூர் உத்தமனை முத்திலங்க காரார் தின்கடலேடும் மலையே இவ்வுலகுண்டோ ஆராதென்று இருந்தானை கண்டது தென்னரங்கத்தே தென்னரங்கத்தே. பேரானை குறுங்குடியம் பெருமானை திருத்தண்காலுரானை கரம்பனூர் உத்தமனை முத்திலங்க காரார்த்தின் கடலேழும் மலையேழ் இவ்வுலகுண்டும் ஆராதென்று இருந்தானை கண்டது தென்னரங்கத்தே அரங்கத்தே. ஆரம்பிக்கும் பொழுதே திருமங்கையாழ்வார் இதில் சொல்லும் பொழுது பேரானை குறுங்குடி எம்பெருமானை திருத்தண்கால் ஊரானை அடுத்து சொல்வதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். கரம்பனூர் உத்தமனை அப்படின்னு சொல்கின்றார். கரம்பனூர் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த திவ்ய தேசத்தினுடைய நாமம். கரம்பனூர் உத்தமனை, புருஷோத்தமனாக இறைவன் இருக்கக்கூடிய திருத்தலம். சரி, இந்த இறைவனை நான் எங்கு பார்த்தேன் என்று சொன்ன பொழுது தென்னரங்கத்துல பார்த்தேன்னு சொல்கின்றாராம். எந்த இறைவன் உத்தமனாக கரம்பனூர்ல இருக்காரோ அதே இறைவனை ரங்கநாதராக நான் சேவிக்கின்றேன் என்று திருமங்கையாழ்வார் இந்த பாசுரத்தில் அவருடைய பெருமையை சாதிக்கின்றார். அப்படி திருமங்கையாழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திருத்தலம் இந்த உத்தமர் கோவில். கரம்பனூர் அப்படின்ட்டு இதற்கு பெயர்னு பார்த்தோம். கரம்பனூர்ங்கிறது எதனுடைய மறுவாக்கம் அப்படின்னு பார்த்தா, எங்கேருந்து மருவி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தா, கதம்பனூர் அப்படின்ட்டு பெயர். கதம்பம் அப்படின்னா என்ன? கதம்ப மரமாக மகாவிஷ்ணு இந்த திருத்தலத்துல பிரம்மதேவருக்கு அனுகிரகம் செய்கின்றார். எப்படி? பிரம்மா ஒவ்வொரு நாளும் சாயங்காலத்துல மகாவிஷ்ணுவை பிரார்த்தித்து அனுஷ்டித்து வருகின்றாராம். அந்த மாதிரி இருக்கும் பொழுது மகாவிஷ்ணு இவரை சோதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறார். பிரம்மாவினுடைய பக்தி எப்பேற்பட்டதுங்கிறத சோதிக்கணும் என்று நினைத்து அந்த இடத்துல ஒரு கதம்ப மரமாக மாறி நின்றாராம். ஆனா பிரம்மதேவரோ மகா ஞானி தெய்வம் இல்லையா, அதனால அவருக்கு அந்த கதம்ப மரமாக வந்திருக்கிறது, விருட்சமாக வந்திருக்கிறது சாக்ஷாத் மகாவிஷ்ணு தான் அப்படிங்கிறது தெரியறது. அதனால தன் கையில் இருந்த கமண்டலம், அதில் இருந்த தீர்த்தத்தினால் அந்த கதம்ப மரத்திற்கு பிரம்மா பூஜை செய்ய பிரம்மதேவருக்கு மகாவிஷ்ணு பிரத்யக்ஷமான தரிசனத்தை தந்தார். அப்படி கதம்ப மரமாக மகாவிஷ்ணு தோன்றிய திருத்தலம் என்பதினால் கதம்பனூர் அப்படிங்கிறது இதற்கு பெயராக இருந்தது. திருக்கதம்பனூர் அப்படின்னு ஆச்சு. இந்த கதம்பு அப்படிங்கிறது கரம்பாக இப்ப மழுவி வந்தாச்சு. திருக்கரம்பூர் அப்படின்னு சொல்கின்றோம் இந்த ஊரை, திருக்கரம்பனூர் அப்படின்னு சொல்கின்றோம். இந்த கதம்ப மரமாக வந்த விஷ்ணு இதே இடத்துல பிரம்மதேவரை இருக்க சொல்றார். நீ இங்கிருந்தபடி இருப்பாயாக, அனுகிரகம் செய்வோம் யாம் என்று சொல்ல பிரம்மதேவர் இருக்கக்கூடிய ஒரு திருத்தலம், பிரம்மா கோவில் கொண்ட ஒரு திருத்தலம் எது அப்படின்னு பார்த்தா இந்த உத்தமர் கோவில் அப்படின்னு சொல்லுவது. அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய தாயாருக்கு ரொம்ப வித்தியாசமான அழகான ஒரு திருநாமம் பூரணவல்லி அப்படின்ட்டு பெயர். பூரணவல்லி அப்படின்னா பூரணம்னா என்ன? முழுமை அப்படின்னு சொல்லக்கூடியது, நிறைக்க எல்லாவற்றையும் தரக்கூடியவள் என்பதினால் பூரணவல்லி அப்படிங்கிற திருநாமம் ரொம்ப பொருத்தமானது. எனினும் அதற்கும் ஒரு சரித்திரம் இருக்கு. எப்படி அப்படின்னு பார்த்தா எல்லாருக்குமே தெரியும், சிவபெருமான் பிரம்மாவினுடைய ஐந்தாவது தலையை கொய்து விட்டார். அந்த ஐந்தாவது தலை கொய்யப்பட்டதுனால சிவபெருமானுக்கு பிரம்மஹத்தின்னு சொல்லக்கூடியது பிடிச்சது. அதாவது பிரம்மாவினுடைய சிரசு அவர் கையோடு ஒட்டிக்கொண்டே இருந்தது, ஓடு மாதிரி இருந்தது. அந்த சிரசானது எப்ப விழும்னு பார்த்தா ஓடு முழுக்க நிறைந்தால் மட்டுமே, பிக்ஷா பாத்திரம் என்று சொல்லக்கூடிய அந்த ஓடானது முழுக்க நிறைந்தால் மட்டுமே அந்த சிரசானது அங்கேருந்து கீழே விழும். அங்கேருந்து அப்பதான் அதை பிரிக்க முடியும். அப்படி இருக்கும் பொழுது பல இடத்துக்கு போறார், தீர்த்தங்கள் எல்லாம் மாடி விட்டு பல இடங்களுக்கு சுத்தி வர சிவபெருமானுடைய திருவோடானது நிறையவே இல்லையாம். அது அப்படியே இருக்கிறதுனால பிரம்மாவினுடைய சிரசானது அவர் கையோடு ஒட்டியபடியே இருந்தது. அப்படிப்பட்ட சமயத்தில் சிவபெருமான் இந்த உத்தமர் கோவிலுக்கு வருகின்றார். இங்கு இருக்கக்கூடிய கதம்ப மரமாக இருக்கக்கூடிய மகாவிஷ்ணுவை தரிசிக்கின்றார். மகாவிஷ்ணு அச்சமயத்தில் மகாலட்சுமியானவளை நோக்க அவளிடத்தில் இதற்கு ஒரு ஏதாவது நம்ம செய்யணும் என்று சொல்கின்றார். நீ என்ன பண்ண, உன் கையால பிக்ஷை இடு அப்படின்னு சொல்கின்றார். மகாலட்சுமியானவள் தன் கையினால் சிவபெருமானுக்கு பிக்ஷை இடுகின்றாளாம். அப்படி பிக்ஷை இட்டு என்ன ஆச்சு என்று பார்த்தால் அந்த திருவோடு நிறைந்து விட்டது. திருவோடு பூரணமானது. அவருடைய ஹத்தி தோஷமானதும் அதனால் நிவர்த்தியாகின்றது. இறைவன் பிக்ஷாடனர் கோலத்தில் அங்கு எழுந்தருளினாராம் பரமேஸ்வரன். அப்போ தாயார் அதை பூரணமாக்கியதனால் பூரணவல்லி அப்படின்னு அவளுக்கு திருநாமம் ஏற்படுகின்றது. சிவபெருமானும் பிக்ஷாடனராகவே அந்த ஒரு திருத்தலத்துல வீற்றிருப்பது ரொம்ப சிறப்பு. மூன்று தெய்வங்களும் யாரு? பிரம்மா, விஷ்ணு, சிவன் என்று சொல்லக்கூடிய மூவரும் ஒரே தலத்தில் இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான சில கஷேத்திரங்கள்ல மட்டுமே பார்க்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு க்ஷேத்திரத்துல ஒன்றுதான் இந்த உத்தமர் கோவில் என்று சொல்லக்கூடிய திருக்கரம்பனூர் அப்படிங்கிறது. இன்னும் இதற்கு மென்மேல் பலன்களும் இன்னும் நிறைய அழகான சரித்திரங்களும் உண்டு. பக்தர் ஒருவனுக்கு மூன்று தெய்வங்களும் ஒரு சேர காட்சி தந்ததும் இந்த திருத்தலத்துல தான். அது யாரு அப்படின்னு பார்த்தா ஜனகர் என்று சொல்லக்கூடிய மன்னன். ஜனகர் இந்த இடத்துல ஒரு யாகம் செய்கின்றாராம். இந்த வேள்வி நடத்தும் பொழுது பூரணாகுதி கொடுக்கறது அந்த மாதிரி நிறைய உண்டு. சிலதெல்லாம் இறைவனுக்கு அர்ப்பணம் செய்ய வேண்டும் என்பதற்காக தூய்மையாக வைத்திருப்பார்கள். அது ரொம்ப மடியாக வச்சுருப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த தூய்மையை கெடுப்பது போல மாசுபடுத்துகின்றதாம் ஒரு நாய் வந்து அதை சாப்பிட்டதாம். ஜனகருக்கு என்ன செய்வதுன்னு தெரியல. வேள்வி தருணம் இல்லையா, வேள்வி தருணத்துக்கு வேள்விக்கு என்று வைத்திருந்ததை ஒரு நாய் வந்து சாப்பிட்ட உடனேவே என்ன செய்வது என்று அறியாது ரொம்ப வேதனைப்பட்டாராம். அப்பொழுது பிரம்மதேவர் சொல்கின்றார், இங்க இருக்கக்கூடிய கதம்ப மரமாக இருக்கக்கூடிய மகாவிஷ்ணுவை பிரார்த்தனை பண்ணு, அவர் உனக்கு க்ஷேமத்தை தருவார் என்று சொல்ல, அதன் பிறகு அங்கு மகாவிஷ்ணுவை பிரார்த்தித்து மீண்டும் அந்த யாகத்தை தொடங்கினாராம். நல்லபடியாக அந்த வேள்வி முடிஞ்ச கையோட மகாவிஷ்ணு மட்டும் அல்லாது பிரம்மதேவரும் சிவனோடு கூடி அவர் தரிசனத்தை கொடுக்கிறாராம். எப்படி அப்படின்னு பார்த்தா சயன கோலம், அந்த சயனத்துல அவருடைய தொப்புள் கொடியிலிருந்து பிரம்மதேவர் அப்படி இருக்கார். அதனால பிரம்மாவினுடைய ஒரு தரிசனம், பக்கத்துல பிக்ஷாடனராக பரமேஸ்வரன் இருக்கின்றார். அப்படி பிரம்மதேவர், மகாவிஷ்ணு, சிவபெருமான் என்று மூவரையும் ஒரே நேரத்தில் தரிசித்த ஒரு பெரும் பேரு ஜனக மாமன்னனுக்கு இங்கு கிடைக்கின்றது. அதனால தான் இந்த மூன்று பேருக்கும் சேர்த்தே ஒரு கோவில் இருக்கட்டும் அப்படின்ட்டு இவர் தான் அந்த கோவிலை கட்டினார் அப்படின்னும் பலர் சொல்வது உண்டு. ஜனகர் இப்படி ஒரு தரிசனம் தனக்கு கிடைத்த மகிழ்ச்சியில் இங்க இருக்கக்கூடிய இறைவனுக்கு அவரே கோவில் கட்டினார் என்று சொல்லப்படுகின்றது. இன்னும் பல பெருமைகள் இந்த உத்தமர் கோவில் என்று சொல்லக்கூடிய திருத்தலத்திற்கு உண்டு. அப்படி பார்க்கும் பொழுது இங்க இருக்கக்கூடிய இந்த பெருமாள் ஒரு காலத்துல கதவே இல்லாம இருந்தாராம்.
கோவில் அப்படின்னு சொன்னா அதற்கு தாள்கள் உண்டு இல்லையா? கதவு உண்டு, கதவு சாத்திக்கிறது திறக்கிறது இப்படியெல்லாம் உண்டு. ஆனா இந்த பெருமாள் கதவையே சாத்திக்கலையாம். சாத்திக்கவே மாட்டேன் என்று சொல்வது போல வழியிலேயே கிடந்த பெருமான் என்று சொல்கின்றார். வழியிலே, எந்த வழியிலே? ரங்கத்திற்கு போற வழியிலேயே கிடந்து இருக்கக்கூடிய அந்த பெருமாள் என்று சொல்கின்றார். ஏன் கதவு வச்சுக்கல அப்படின்னா, கதவு வச்சா ஒரு டைம் இருக்கு இல்லையா, அது மூடி இருக்கும் பொழுது யாராலையும் சேவிக்க முடியாது. ஆனால் எப்பொழுதும் என்னை சேவிக்கலாம், எந்த நேரத்திலும் என்னை சேவிக்க வேண்டும், என் பக்தர்களுக்கு கஷ்டம் வரக்கூடாது என்று சொல்லி ஒரு காலத்துல கதவே இல்லாம இந்த பெருமாள் இருந்தாராம். வரும் போவர்கள் எல்லாம் வந்து சேவித்துட்டு போவார்கள். அவ்வளவு ஏன், பிரிட்டிஷ் பிரெஞ்சு அந்த டைம்ல கூட நிறைய குறிப்புகள் இந்த கோவிலை பத்தி சொல்ல வந்திருக்கு. எப்படி அப்படின்னு பார்த்தா, இந்த இடத்துல காப்பாற்றிக் கொள்வதற்காக பல சமயங்கள்ல வந்து எல்லாரும் ஒளிஞ்சுட்டு இருந்திருக்காங்க. அப்படி அவர்கள் ஒளிஞ்சு கொண்ட பொழுது அவர்களை எந்த விதமான ஒரு துயரமும் அண்டாது, எந்த விதமான ஒரு கஷ்டமும் அண்டாது அவர்கள் உயிர் பிழைத்திருப்பதை பிரெஞ்சு பிரிட்டிஷ் மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே உணர்ந்தார்களாம். அதனால அவர்களால் இயன்றதை இந்த கோவிலுக்கு அவர்கள் கொடுத்தார்கள் என்று பல குறிப்புகள் சொல்கின்றது. அப்படி ரட்சிக்கக்கூடிய தெய்வமாக இந்த உத்தமர் கோவிலில் அந்த இறைவன் வீற்றிருக்கிறான் என்று சொன்னால் மிகையாகாது. அப்படிப்பட்ட அந்த உத்தமனின் பெருமையை பிள்ளை பெருமாள் ஐயங்கார் ரொம்ப அழகாகவே பாடுகின்றார். சிலமாதவம் செய்யும் சிலமாதவம் செய்யும் தீ வேள்வி வேட்டும் பலமாநதியர் படிந்தோ சிலமாதவம் செய்தும் தீ வேள்வி வேட்டும் பலமாநதியர் படிந்தும் உலகில் பரம்ப நூல் கற்றும் பயன் இல்லை, பல நூல் கற்றும் பயன் இல்லை. நெஞ்சே கரம்பனூர் உத்தமன் பேர் கல், நெஞ்சே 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 கரம்பனூர் உத்தமன் பேர்கல், கரம்பனூர் உத்தமன் பேர்கல், உத்தமன் பேர்கல், கரம்பனூர் உத்தமன் பேர்கல். ஆ பிள்ளை பெருமாள் ஐயங்கார் இதுல சொல்லும் பொழுது மாதவம் எவ்வளவு வேணாலும் செய்திருக்கலாம், எவ்வளவு வேள்விகள் வேணாலும் நம்ம செய்திருக்கலாம், எவ்வளவு வேணாலும் படிச்சிருக்கலாம். ஆனா அது எதுவுமே நமக்கு பிரயோஜனம் கிடையாது. வாழ்க்கையில் நாம் கரை சேர வேண்டுமே ஆனால் அதற்கு என்ன செய்யணும் என்றால் கரம்பனூர் உத்தமன் பேர்கள், அந்த உத்தமனுடைய பேரை தெரிந்து கொள், அந்த உத்தமனுடைய பெயரை என்னாலும் சொல், அந்த உத்தமனுடைய பெயரை மனதில் வைத்து நாம் பிரார்த்தித்தால் அதுவே நம் வாழ்வில் கரை சேர்வதற்கான மார்க்கம் என்று சொல்லி மீண்டும் நாளைய தினம் அடுத்த திருத்தலத்தோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது சுசித்ரா பாலசுப்ரமணியன். நன்றி, வணக்கம்.